அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் ஏப்ரல் மாதம் முடிவதற்குள் தங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன. மிதுன ராசிக்காரர்களுக்கு பாம்பு கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு கேதுவின் அமைப்பில் பெயர்ச்சி ஏற்படுகிறது. கர்மஸ்தானத்திலும் சுகஸ்தானத்திலும் வலம் வந்த ராகு கேது சுகஸ்தானத்தில் இருந்து தைரியஸ்தானத்தில் கேதுவும் பாக்கியஸ்தானத்தில் ராகுவும் நுழைவது மிகப்பெரிய அளவிலான நல்ல மாறுதலை மிதுன ராசிக்காரர்களுக்கு அற்புதமாக உருவாக்கி கொடுக்க போகிறது. எனவேதான் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் கதறி கதறி அழுதாலும் சில நிகழ்வுகளில் ஏற்படக்கூடிய சிரமங்களை தவிர்க்க முடியவில்லை என்றாலும் நிழல் கிரகமான ராகு கேதுவால் அதிரடியான மாற்றம் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் உலகின் எந்த மூலையில் மிதுன ராசிக்காரர்கள் இருந்தாலும் இந்த வேளையில் ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி முதல் நிழல் கிரகமான ராகு கர்மஸ்தானத்தில் இருந்து விலகி பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்திற்குள் வருகிறார். இது மிக சிறந்த வரவேற்கத்தக்க அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதே போன்று மிக வலுவாக சுகஸ்தானத்தில் இருந்து கேது வெற்றிக்கே உரித்தான மூன்றில் நுழைகிறாருங்க. நிழல் கிரகமான ராகு கேதுவின் திருக்கணித பெயர்ச்சி படி நடைபெறக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சி அமோகமான மாற்றத்தை உறுதியாகவே அள்ளி கொடுக்கிறது. எனவே எந்த தருணமாக இருந்தாலும் இந்த தருணத்தில் நல்ல வாய்ப்பையும் முன்னேற்றத்திற்கான நல்ல சந்தர்ப்பத்தையும் உறுதியாக சந்திக்க முடியும். திருக்கணிதத்தின்படி தற்போது பெயர்ச்சி நடைபெற்றாலும் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி ஆகஸ்ட் மாதத்தில் தான் ராகு கேது பெயர்ச்சி நடைபெறுகிறது முழுமையாக. எனவே இந்த தருணத்தில் சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் நல்ல மாற்றத்தை நிச்சயமாக சந்திக்க முடியும். ஏனென்றால் இந்த வேளையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகரகரான புதன் மிகவும் வலுவாக கர்மஸ்தானத்தில் மிக வலுவாக பின்னோக்கி நகர்ந்த நிலையில் பாகியஸ்தானத்தில் வலம் வந்து கொண்டிருக்கிறார். பத்தாம் தேதி முதல் கர்மஸ்தானத்திலும் இந்த மாதத்தின் இறுதியில் லாபஸ்தானத்திலும் அமரப்போகிறார். ராசியின் அதிபதியான புதன் இந்த மாதத்தின் முற்பகுதியில் சற்று சாதகமற்ற சூழலில் வலம் வருவதால் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உறுதியாகவே நீச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய ராசியின் அதிபதியான புதனின் அமைப்பால் அறிவாற்றலை நுணுக்கமாக பயன்படுத்த முடியாமல் எளிதில் முடிக்க வேண்டிய வேலைகளை சற்று கடினம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளலாம். அதேபோன்று அலைச்சலை அதிகமாக சந்திக்க வேண்டிய சூழல் உண்டு. சூரியன் உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் உடல்நல ஆரோக்கியத்திலும் சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும் என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். இதை காட்டிலும் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் நிச்சயமாக வீண் விரய செலவுகள் என்று தெரிந்தும் அவற்றை தவிர்க்க முடியாத சூழலுக்கு தள்ளப்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. எனவே மிதுன ராசிக்காரர்கள் விரய செலவுகள் சார்ந்த விஷயங்களில் மட்டும் கூடுதல் கவனத்துடன் இருந்தால் மற்றபடி அனைத்துமே தங்களுக்கு சாதகமாக அமைவதற்கான நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தின் இறுதியில் லாபஸ்தானத்தில் நுழையக்கூடிய ராசியின் அதிபதியின் அமைப்பு திட்டமிடுதலை காட்டிலும் பல்வேறு வகையான காரிய வெற்றியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே மிக பெரிய அளவிலான தடை, சிரமம், சிக்கல் அனைத்துமே விலகி தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் எவ்விதமான சிரமமும் இன்றி தங்களை வந்து சேரும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் அவரின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று மிக வலுவாக கர்மஸ்தானத்தில் வக்ரகதியில் வலம் வந்த சூழலில் இந்த மாதத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுகிறாருங்க. எனவே சுக்கிரனினுடைய வக்ர நிவர்த்தி பலன் மற்றும் அவரினுடைய உச்ச பலன் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான வெற்றி வாய்ப்புகளை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் ஐந்து மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பல்வேறு வகையான நல்ல வெற்றி வாய்ப்புகளை எளிதில் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறாருங்க. எந்த விதமான காரியத்தை கையில் எடுத்தாலும் அவை யோகம் நிறைந்தவையாக அமையும். என்றால் வீண் விரய செலவுகளை தவிர்க்க முடியவில்லை என்று ஏற்பட்ட ஒரு சூழ்நிலை வந்தாலும் கடன் வாங்க வேண்டியதில்லை என்பதை திட்டவட்டமாக சுக்கிரன் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான சேமிப்புகள் குறைகிறது என்று நினைத்து ஆதங்கப்பட்ட உங்களுக்கு சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் பண வரவை அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகளை உருவாக்குகிறாருங்க. திறமைக்கு ஏற்ற அங்கீகாரம் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள் நிச்சயமாக விலகி நல்ல முன்னேற்றத்தை நிறைவாக சந்திக்க முடியும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வேளையில் கர்மஸ்தானத்தில் முற்பகுதியிலும் பிற்பகுதியில் பதினான்காம் தேதிக்கு பிறகு உச்சம் பெற்று லாபஸ்தானத்தில் சூரியன் வல வலம் வர போகிறாருங்க. ராசியின் அதிபதியான புதனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் உச்சம் பெறுவது மிதுன ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வரவேற்கத்தக்க அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் சில சிரமங்கள் வந்தாலும் சூரியன் உச்சம் பெறுவதால் அலைச்சல் குறையும். உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உறுதியாகவே கட்டுக்குள் இருக்கும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பகை உணர்ச்சி நீங்கி இந்த தருணத்தில் பொறுப்புடன் செயல்படுவதற்கான யோகம் கிடைப்பதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பொறுப்புகள் உங்களை தேடி வரும். எப்பேற்பட்ட காரிய தடையாக இருந்தாலும் தடைகளை நீக்கி வெற்றி பெற முடியும் என்பதை திட்டவட்டமாக சூரியன் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். அது மட்டுமல்லாது ராசிக்கு ஆறு மற்றும் பதினோராம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த மாதத்தில் ஏழாம் தேதிக்கு பிறகு மிக வலுவாக ஜென்மராசியை விட்டு விலகுகிறாருங்க. செவ்வாய் ஜென்மராசியை விட்டு விலகுவது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நம்பிக்கையோடு எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களை திறன்பட செய்து முடிக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் சாதகமாக அமையும். இந்த தருணத்தில் பாக பிரிவினைகளை தவிர்த்து மிக சிறப்பாக வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு வகையான காரியங்கள் எளிதில் கைகூடுங்க. மிக பெரிய அளவில் சிரமம் என்று நினைத்த காரியங்களை கூட விரைவாகவும் துரிதமாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல ஆற்றல் இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்க போகிறது. தடைபட்டிருந்த ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகளை சிறப்பாக மாற்றி கொடுக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்குவதற்கான நல்ல யோகமும் உண்டு. விரய செலவுகளை சுப விரயங்களாக மாற்றக்கூடிய முதன்மையான வாய்ப்பை உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் செவ்வாய் தங்களுக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பானதாக மாற்றி கொடுக்கிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சந்திரனும் இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் பல இடங்களில் மாறி மாறி வலம் வந்தாலும் குருவுடன் விரயத்தில் இணையும் போது குரு சந்திர யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பதால் உறுதியாகவே விரயங்கள் சுப விரயங்களாக மாறும். திட்டமிடுதலை காட்டிலும் கையில் எடுக்கக்கூடிய காரியங்களை எளிதில் வெற்றி பெறக்கூடியதாக சந்திரன் மாற்றி கொடுப்பார். ஏனென்றால் சந்திரன் தனது பார்வையில் ராசியின் அதிபதியான புதனை நட்பு கிரகமாக பார்க்கிறார். எனவே இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் காரிய வெற்றி உண்டு. முழு சுபகிரகமான குரு பகவான் ஏழு மற்றும் பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். அவர் மிக வலுவாக விரயத்தில் இறுதி தருவாயில் வலம் வருகிறார். இந்த மாதம் முழுவதும் இறுதியில் நட்சத்திர பயிற்சியை சந்திக்க போகிறார். எனவே துணிச்சலுடன் பல்வேறு வகையான பணிகளை செயல்படுத்துவதற்கான யோகத்தை உறுதியாக ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. ஜென்மத்தில் நுழைவதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த தருணத்துல பல்வேறு வகையில சொந்த வீடு வாங்குவதற்கான யோகம், பல காரியங்கள் தடையில்லாமல் கைகூடுதல் போன்றவற்றை மிக சிறப்பாக மாற்றி கொடுக்கிறார். சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். சனி பகவானும் கர்மஸ்தானத்தில் திருக்கணிதத்தின்படி நுழைந்தாலும் பாக்கியஸ்தானத்தில் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். எனவே சனியின் அமைப்பு உத்தியோகம், தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய தடைகளை உறுதியாக விலக்கி முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக அள்ளி கொடுக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வரும் மிதுன ராசிக்காரர்களுக்கு. இப்படி நவகிரக நிலைகளின் அமைப்பும் மிகவும் சாதகமாக இருக்கும் போது ராகு கேதுவின் பெயர்ச்சியால் அபரிவிதமான மாற்றம் நிறைவாக கிடைக்கப் போகிறது. எனவே உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மிதுன ராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள சர்பதோஷ நீக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். உறுதியாகவே தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் எவ்விதமான காரிய தடையும் இன்றி உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் சுப விரயங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பையும் விரயங்களை கட்டுப்படுத்தி மகிழ்ச்சி அதிகரிப்பதற்கான யோகமும் நிறைவாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை மிதுன ராசிக்காரர்களுக்கு.